ஏழாம் திகதி சித்திரை மாதம் நான்காம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு சந்திரபோஸ் சாரங்கன் பிறந்த இடம் பனங்காமம் திருமதி சாரங்கன் கீர்த்தனா பிறந்த இடம் பனங்காமம் இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது வாழ உதவும் மனித நேயம் காக்கும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மனித நேயம் காக்கும் நிறுவகம் அன்பை காட்டி பண்பை ஊட்டி அரவணைக்கும் நிறுவகம்தா அனைவருக்கும் பொதுவகம்தா அரவணைக்கும் நிருபகம் அனைவரும் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மனிதநேயம் காக்கும் நிறுவகம் பெற்றோரை இழந்து வாடும் குழந்தைகளின் தோழனாம் புதியோரை இழந்து வாடும் குழந்தைகளின் தோழனாம் அவர்கள் வாழ்வி ஒளியை ஏற்றி அவர்கள் வாழ்வில் ஒளியை ஏற்றி காட்டும் நல்லதையே செய்யும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மனித நேயம் காக்கும் நிறுவகம் அன்பை காட்டி பண்பை ஊட்டி அரவணைக்கும் நிறுவகம்தான்